ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜயாவுடைய ஆட்டத்துக்கு கண்டிப்பாக முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், விஜயா வந்து நம்ம மீனாவுடைய பொழப்பையே கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட முதற்படியாக தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிந்தாமணியோடு சேர்ந்துக்கிட்டு அவங்க பண்ண விஷயங்கள் ரொம்பவும் ஓவராகவே இருந்தது அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயம் வந்து நம்ம விஜயா வந்து கீழே விழுந்த மாதிரி நடிக்கிறாங்க. நடிச்சுட்டு எனக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி கை பிடிச்சிக்கும், அதனால் எனக்கு வந்து நீ ஐஸ் ஊற்றணும், அப்புறம் சுடுதண்ணி ஊற்றணும்னு மாற்றி மாற்றி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எனக்கு சரியாகும் அப்படின்ற மாதிரி அவங்க முன்னாடி ஒரு நடிப்பை போட்டுட்டாங்க. இந்த நடிப்பை நம்பின மீனா, ஐயோ அத்தை ரொம்ப பாவமே, அவங்க தனியாக இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு போய் ஈவி இறக்கப்பட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் இருக்கிறேன் அத்தை, நான் இருந்து உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை கூட தனக்கு முக்கியம் இல்லை, வேலையை வந்து நம்ம ஃபோன்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இங்கே என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு உறுதுணையாக கூடவே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ மீனா வந்து இப்போது ஐஸ் ஒத்தனம் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது இவங்க சொல்கிறாங்க, இதை வச்சு முடிச்சுட்டு நீ போய் எனக்கு ஒரு சூப் பண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை வச்சு முடிச்சோடனே சூப் பண்ண போயிடுறாங்க. இவங்களுக்கு கையெல்லாம் குளிருது, மரத்து போகுது அவங்க ஒத்தனம் வச்சு விட்டதில். அவங்க போனதுக்கப்புறம் ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, ஐயோ மரத்து போயிடுச்சே, கையெல்லாம் வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உன்னை நான் முடிக்கவே விட மாட்டேன்டி, உன்னை எப்படி நான் அந்த ஆர்டரை முடிக்க விட்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிக்க விடக்கூடாதுன்றதுல தான் தீ தீர்மானமாக இருக்காங்களே தவிர, அப்போ கூட தனக்கு அந்த அளவுக்கு தன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு கூட மீனாவை பழி வாங்கணும் அப்படின்றதுல தான் விஜயா வந்து குறிக்கோளோட இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதே மாதிரி தொடர்ந்து மீனாவுக்கு வேலையாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ மீனா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, முத்துவுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. ஏங்க இந்த மாதிரி அத்தை வந்து அத்தைக்கு வந்து பிடிப்பு வந்துடுச்சு கையில், அது வந்தால் அவங்களுக்கு போகிறதுக்கு நாள் ஆகுமாமே, அது அவங்களுக்கு உடனே சரியாகாதாமே அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் மீனா, அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போது முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது வேறையா, சரி இரு நான் வீட்டுக்கு வந்துடுறேன், நீ இங்கே வந்துரு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லைங்க நான் நீங்கள் வந்தால் எப்படி அத்தையை பார்த்துப்பீங்க, அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும் அந்த மாதிரினா நான் தானேங்க கூட்டிகிட்டு போக முடியும், நான் பார்த்துக்கிறேன், அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து என்னை விட ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, அதுவும் டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற அக்கா எல்லாருமே என்னை விட சூப்பராக வேலை பார்ப்பாங்க, அதனால் நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம், அவங்க ரொம்ப அழகாக பண்ணி முடிச்சிருவாங்க, நான் வந்து ஃபோனில் வீடியோ கால் வர்றேன், வந்து எல்லாத்தையுமே நான் வந்து எதை எதை எங்கே வைக்கணும் அப்படின்ற சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கு முத்து வந்துட்டு சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி மீனா, உன்னால் இல்லைன்னா இல்லை உனக்கு கஷ்டமாக இருக்குன்னா சொல்லிடு, நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாரு. சரி மீனா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, வீடியோ காலில் இது என்ன பண்ணணும் அது என்ன பண்ணணும்னு அங்கே இருக்கிற ஒரு ஒருத்தரையுமே கைட் பண்ணி அழகாக வேலை வாங்குறாங்க நம்ம மீனா. ஸோ இதெல்லாம் பார்த்து முத்து ரொம்பவே வியந்து போகிறாரு. பரவாயில்லையே, இவ்வளோ சூப்பராக டேலண்ட்டாக இருக்கா நம்மளோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஸோ இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அப்போ இவ கண்டிப்பாக எப்படியாவது இந்த ஆர்டர் என்ன பண்ணிடுவா, நல்லபடியாக முடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஸோ இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிட்டு விஜயா வந்து அவங்கள போட்டு பாடா புண்ணா ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ இதை பண்ணு அதை பண்ணு, இந்த வேலையை பண்ணு அந்த வேலையை பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரே புண்ணா ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு இவங்களும் எல்லா வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வேலை பண்ணிட்டு இருக்கும் போதே என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம முத்து இருக்கார் இல்லையா, அவர் இடையில இடையில கால் பண்ணி கால் பண்ணி இவங்கக்கிட்ட அத்தனை சந்தேகங்களையும் கேட்டு அவர் ஒரு பக்கம் மீனா கிட்ட எல்லா சந்தேகத்தையும் கிளியர் பண்ணிக்கிட்டு வேலையும் அங்கே பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே வேலை நடக்குது அப்படின்ற விஷயம் விஜயாவுக்கு தெரியவே தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இவளை என்ன பண்ணிட்டோம், இங்கேயே இருக்க வச்சிட்டோம்ல, அப்போ அங்கே வேலை நடக்காது அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. பட் அவங்க நினச்சது ரொம்ப ரொம்ப தவறு. அவங்க நினச்சதுக்கு மாறாக இங்கே வந்து வேலை பக்காவாகவே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு முத்து இவங்களுக்கு இன்னும் தெரியப்படுத்தலை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து நிஜமாவே விஜயா வந்து உண்மையிலே கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னு தான் ரெண்டு பேரும் அவங்க மேலே இறக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்றது இவங்க எல்லாருக்குமே இன்னும் தெரியாது. ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக மீனா வந்து இந்த விஷயத்தில் ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு வழியாக இவங்க வந்து டெக்கரேஷனே அங்கிட்டு முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த பக்கம் விஜயாவையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து கால் பண்ணி ஃபுல் டெக்கரேஷனும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறாரு வீடியோ காலில். ஸோ மீனா அது எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ வரவேற்பு ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருது. இப்போது விஜயா என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, பரவாயில்ல, நல்ல வேளை அவளை நம்ம எதையுமே பண்ண விடாமல் தடுத்துட்டோம், இப்போ பண்ண விட பண்ண விட்டுருந்தோன்னா அவள் பெரிய ஆள் ஆகியிருந்திருப்பா அப்படின்னெல்லாம் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சிந்தாமணி அப்போ கால் பண்ணுறாங்க. சிந்தாமணி கால் பண்ணி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி, சொல்லுங்க சிந்தாமணி, அவள் காலையிலே கிளம்புனா, நான் அவளை போக விடாமல் பண்ணிட்டேன், எனக்கு பிடிச்சி கிடிச்சி ஒத்தனை வைக்கணும்னு சொல்லி காலையிலேருந்து நான் என்ன பண்ணிட்டேன், அவளை வீட்டுக்குள்ளே இருக்க வச்சுட்டேன், பார்த்தீங்களா என்னோட சாமர்த்தியத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மேடம், உங்களை விட உங்கள் மருமக ரொம்ப ரொம்ப சாமர்த்தியக்காரியாக இருக்கா, என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவள் வந்து வீடியோ கால்லே எல்லாத்தையும் எல்லா டெக்கரேஷனையும் அங்கே வச்சு ஆள் விட்டு பண்ணி முடித்து அங்கே ஃபங்க்ஷனே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ உட்காந்து நம்ம யாருக்கு ஃபங்க்ஷன் நிறுத்தி என்ன செய்ய, அவள் ஆர்டரே நல்லபடியாக முடிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்களா, அவள் எப்படி முடிச்சிருக்க முடியும், வாய்ப்பே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, அவளுக்கு வந்து நல்லா நிறைய பேர் அங்கே வந்து சப்போர்ட் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையுமே வச்சு என்ன பண்ணிட்டா, நல்லபடியாக ஆர்டரை முடிச்சிட்டா, அதனால நம்மளால் இதற்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ விஜயா வந்துட்டு, ஐயோ நம்ம இந்த ஆங்கிளில் யோசிச்சே பார்க்கலையே, இவா இப்படி போயிடுவா, இப்படி போய் எல்லா வேலையும் பக்காவாக முடிச்சிருவான்னு நம்ம இந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்துருந்தோம்னா முதலே நம்ம வந்து தெளிவாக அவளை பண்ண விடாமல் என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்புறாங்க. ஸோ இப்போ புலம்பி என்ன பண்ணுறது, அவங்க தான் ஆர்டரே பண்ணி முடிச்சிட்டாங்களே, இதற்கப்புறம் விஜயாவுக்கு நாமந்தான் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சூப்பராக பக்காவாக வேலையும் முடிச்சிட்டாங்க. இவங்களுக்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்குமே மீனா வந்து thanks சொல்கிறாங்க ஃபோன்லேயும். அப்போது இவங்க விஜயா வந்து, சரி இவ்வளோ தூரம் நடித்தது வேஸ்ட்டாக போச்சே, இவ்வளோ வலி எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டது வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல விஜயா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வரும்போது மீனாவுக்கு வந்து ஒரு பொன்னாடை வாங்கி கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஸோ இதற்கு முன்னாடியே என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம விஜயாவும் சிந்தாமணியும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், அவளால் அவள் இந்த ஆர்டரை முடிக்க விடாமல் பண்ணணும்னு, ஆனால் அவள் அதை பண்ணிட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்களோ அதை அவங்களே வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை வந்து மீனா கேட்டுறாங்க. மீனா கேட்டுட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போ முத்துக்கிட்ட அவங்க வந்து நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லணும், அவர் நேரில் வந்ததுக்கப்புறம் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வீட்டுக்குள்ளே பொன்னாடையோட வர்றாரு. விஜயாவை இன்னும் அந்த விஷயம் வந்து ட்ரிகர் ஆக்கிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க மேலே கடுப்பில் தான் இருக்காங்க. ஆனாலும் இவர் என்ன பண்ணுறாரு, அவங்கள கூட கொஞ்சம் கடுப்பேற்றினாலும் பரவாயில்ல, மீனாவுக்கு இன்னைக்கு பொன்னாடை போத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னாடையோட வீட்டுக்குள்ளே வர்றாரு. ஸோ இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்துட்டு என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க. கடைசியாக மீனா வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க, எதனால் இப்போ அவர் பொன்னாடை வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்ற விஷயத்த நம்ம முத்து வந்துட்டு எடுத்து சொல்கிறாரு. ஸோ இதை கேட்டவுடனே எல்லாருக்குமே வந்து பயங்கரமான சந்தோஷம். பரவாயில்லையா அண்ணி இவ்வளோ பெரிய ஆர்டரை தனியாக சூப்பராக முடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. முக்கியமாக வந்துட்டு நம்ம ஸ்ருதி அண்ட் ரவி ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கு பிரயோஜனமாக இவங்க வந்து ரொம்பவும் அழகாக கொடுத்த வேலையை அழகாக செஞ்சுருக்காங்க இல்லையா, இதை நினச்சி அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இது இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது, இப்போது அதாவது உண்மைகள் எல்லாமே வெளியில் தெரிய போகுதா? அப்படி இல்லை ரோஹிணியை பற்றின உண்மைகள் எதுலேயுமே அவங்க மாட்ட போகிறது கிடையாதா? அதே மாதிரி இங்கே வந்து விஜயாவுடைய பிரச்சனைகள், அதாவது விஜயா வந்து நிறைய வார்த்தைகள் மீனா வந்துட்டு தேவையில்லாமல் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதற்காக தான் இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு மீனா ரொம்பவே கோவப்பட்டிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே முத்து வந்து புரிஞ்சுக்குவாரா, அந்த குடும்பம் வந்து புரிஞ்சுக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே சுத்தமாகவே புரியலைங்க. ஏன் அப்படின்னா கதை வந்துட்டு குழப்பமாகவே போய்கிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியோடைய ட்ராக்ல வராங்க. ஸோ இன்னொரு பக்கம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது போட்டி ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிறாங்க. ரோஹிணியுடைய பிரச்சனைக்கு அப்படியே ஃபுல் ஸ்டாப் கட்டி வச்சிடுறாங்க. ஸோ இதுதான் நமக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனைகள்லாம் சரியாக போகுது, அப்படி இல்லை இன்னும் இந்த பிரச்சனைகள் மென்மேலும் வளருமா அப்படின்றது சுத்தமாக நமக்கே புரியலைங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.